ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நல்லா இருக்கலாம். Welcome to Sa.Paarvaigal. இன்றைக்கி நம்ம chicken gravy எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். அரை கிலோ கறிக்கு சொல்கிறேன், 1.25 ஸ்பூன் சேர்த்துக்குவோம். பச்சை வடை போடுறது வதக்கிக்கலாம். இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம் அந்த எண்ணெயிலேயே. 150 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம் பழமாக. மிளகாத்தூள் போட்ட ஸ்பூனில் வந்து அரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் மிளகாத்தூள் போட்ட ஸ்பூனில் அரை ஸ்பூன் மல்லித்தூள், கால் டீஸ்பூன் மிளகு ஜீரகம் அரைச்சிருக்கேன் சேர்த்து, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், ஒரு பொட்டு பட்டைக்கிற மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அதையும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். 3 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச குழம்பு சிக்கன் குழம்பு மசாலா தனியாக அரைச்சிருக்கோம், அதையும் சேர்த்துக்குவோம். ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். அதில் நம்ம காமிச்ச ஸ்பூனில் 2 ஸ்பூனு அரை கிலோ கறிக்கு. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பச்சை வேகட்டும் மசாலா லைட்டாக தான் போட்டிருக்கேன். நல்லா தண்ணிக்கு நல்லா மசாலா வெந்துருச்சு. இந்த நேரத்தில் 150 உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். அரை கிலோ கறி மசாலா போட்டு கழுவி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். மசாலா ஒரு 10 நிமிஷம் சிம்மில் போட்டுக்குவோம், தண்ணி பிரிஞ்சு உடனே. மூடி போட்டு சிம்மில் ஒரு 10 நிமிஷம் போட்டுக்குவோம். இது நல்லா வேகட்டும். வேகிறப்ப ஒரு பேஸ்ட் பண்ணிடுவோம். பெரிய சில்ல 3 சில்லு தேங்காய் அரைச்சி வந்துடலாம் மிக்சியில் போட்டு. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அதுலேயே தண்ணி எவ்வளோ தண்ணி வந்துருக்கு பாருங்கள். சிக்கன்லேயே தண்ணி வரும் நம்மளுக்கு. இந்த நேரத்தில் 4 பரட்டு போட்டு விட்டுக்கணும். சேர்க்க மறந்துட்டோம், லைட்டாக உப்பு சேர்த்துக்கலாம். ஏன்னா வெங்காயத்தை போட்டோம்னா அதில் கொஞ்சமாக போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக டைமை செக் பண்ணிக்கலாம். 2 கிளாஸ் தண்ணி ஊற்றி வேக விட்டுக்கலாம். கிரேவியை வேக விட்டோம். நல்லா கொதிக்குது. நல்லா கதப்புதா கதப்புதான் கொதிக்கையில் நம்ம 3 சீல் தேங்காய் எடுத்து வச்சிருந்தோம் இல்லையா, அந்த தேங்காவை பேஸ்ட்டு பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்குவோம். நம்ம நல்லா கொதிச்சு தண்ணி கிரேவி வற்றி வரணும் நம்மளுக்கு. இந்த நேரத்தில் உப்பு இருக்கா செக் பண்ணிக்கணும். உப்பு பார்த்தாலே உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வெந்துருச்சு. கறி உருளைக்கிழங்குலாம் வெந்துருச்சு. இந்த நேரத்தில் நல்லா ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லியை பொடிசாக நறுக்கி வச்சுருக்குறோம், அதை தூவி விட்டுக்கலாம். ஏன்னா கொத்தமல்லி போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இறக்கையில். ஒரு கைப்பிடி கொத்தமல்லி போட்டு இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.
வரட்டா மாமே?